செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வமானது உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். அவர்கள் உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? அதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. குலதெய்வத்தின் வாக்கு ஒருவருக்கு கிடைக்கும் என்பது அவ்வளவு எளிதமான விஷயம் கிடையாது. அவ்வளவு சாதாரணமாக யாருக்கும் அது நடந்து விடாது. அப்படி இருக்கும்போது என் பிள்ளை உனக்கு இப்படி ஒரு வாக்கு இன்று உன் குலதெய்வத்திடமிருந்து கிடைத்திருக்கிறது என்றால் அதை சர்வ நிச்சயமாக என்னவென்று நீ கவனிக்க வேண்டும். குலதெய்வத்தினுடைய அன்பு நமக்கு கிடைத்து விடாதா என்று சொல்லி எத்தனையோ பேர் இங்கு ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை உனக்கு அது சர்வ சாதாரணம். இந்த வராகி என் மூலமாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை அதை நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டியது அவசியம். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையெல்லாமோ இந்த வாழ்க்கையில் இழந்துவிட்டு நிற்கின்ற என் பிள்ளைக்கு ஒருவேளை உன் குழந்தை தெய்வத்தின் இந்த வாக்கானது மிக பெரிய சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கலாம். இந்த சந்தோஷம் என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை காண்பிக்கலாம். அப்படி எதை காண்பிக்க போகின்றது, என்ன நடக்கப் போகின்றது, உன் குலதெய்வம் என்ன சொல்ல வந்தது என்பதையும் நான் சொல்லும்போது என் பிள்ளை நீ சரியாக கேட்டு தெரிந்து கொள். என் குழந்தை, உன்னுடைய இந்த வாழ்க்கை இப்போது உனக்கு காண்பித்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை மிகுந்த மன வேதனையில் தள்ளிய போது நீ என்ன நினைத்தாய்? நமக்கு நம் தெய்வம் துணையாக இருக்கும், நமக்கு நம் தெய்வம் அத்தனை உதவிகளையும் செய்யும் என்று என் பிள்ளை நீ என்னை நம்பினாய் அல்லவா? உன்னுடைய அந்த நம்பிக்கைக்கு பலன்தான் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய குலதெய்வமானது அத்தனை சுலபமெல்லாம் உன் வாழ்க்கையில் விலகவில்லை. சில விஷயங்கள், சில தவறுகள் வாழ்க்கையிலிருந்து நடந்தபோது அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால்தான் உன் வாழ்க்கையிலிருந்து அவர்கள் வெளியேற நினைத்தார்கள். ஆனால் இப்போது உன்னுடைய கஷ்டம், நீ இப்போது திருத்தி இருக்கின்ற சில விஷயங்கள் என்று இதையெல்லாம் கவனித்து கொண்டு மீண்டும் உன் குலதெய்வம் உன்னை தேடி உன்னுடைய இல்லத்திற்குள் வரப்போகின்றார். அவர்கள் என்னவென்று வரப்போகிறார்கள் என்பதையும் சொல்லிவிட்டார்கள். என் பிள்ளையே, வருகின்ற பௌர்ணமி உன் இல்லத்தில் குலதெய்வம் வரப்போகிறார்கள். அவர்கள் வரப்போகின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் நீ தவிர்த்து விடாதே. அவர்களின் அன்பு உனக்கு கிடைக்கப் போகின்றது என்னும் போது இதை விட சந்தோஷம் உனக்கு வாழ்க்கையில் என்ன இருக்க போகின்றது? இவர்களுடைய அன்பு முழு மனதே நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம், நீ என்னை எவ்வளவுதான் வணங்கினாலும், நான் எவ்வளவுதான் உன் வாழ்க்கையில் இருந்தாலும் உன் குலதெய்வத்திற்கு பிறகுதான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் குலத்தை காக்கின்ற உன் குலதெய்வமானது உன் வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்றாலே முதலில் ஓடோடி வருவது அவர்கள்தான். உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் அவர்கள் எப்போதுமே தங்கியிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட குலதெய்வத்தை நீ மறக்காமல் நீ சில நாட்களுக்கு முன்பு அந்த தவறையும் என் பிள்ளை செய்து விட்டாய். அவர்களை தேடி செல்லாமல் நீ இருந்து விட்டாய். அவர்களின் நினைப்பே உனக்கு இல்லாமல் போய்விட்டது. எவ்வளவோ பிரச்சனைகள் உனக்கு வந்தால் அவர்களை நினைக்க உனக்கு நேரமில்லை என்று சொல்லி கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் தெய்வத்தை ஒரு நாளும் நாம் விட்டுவிடக்கூடாதல்லவா? அதிலும் குறிப்பாக குலதெய்வத்தை ஒரு நாளும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை எத்தனை இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தும் உன் இஷ்ட தெய்வமும் சரி, மற்ற எந்த தெய்வங்களும் சரி, காத்திட முடியாமல் நிற்கும் போது உன் குலதெய்வம் உனக்கான அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி ஓடோடி வந்து நிற்கும். அவர்கள் உனக்கு நல்லதை சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுப்பார்கள். அவர்கள் உன் மீது எதற்கு இத்தனை அன்பு என்றுதானே என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். அவர்கள் உன் குலத்தை மட்டும் காக்கின்றார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் உன் வராகியம்ம நானோ அத்தனை குழந்தைகளையும் காத்து நிற்கின்றேன். அதனால்தான் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் குறிப்பிட்ட விஷயத்தில் நல்ல முடிவுகளை எடுப்பது என்று சற்றென்று முடிவெடுத்துவிடும். அதனால்தான் உனக்கு வருகின்ற அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் அவர்கள் உன்னை காத்திட முன் வந்து நிற்கின்றார்கள். இதை உணர்ந்து கொண்டு பௌர்ணமியில் உன் இல்லத்தை தேடி வரப்போகின்ற இவரை நீ உள்ளே வரவழைக்க தயாராக இருக்க வேண்டும்.
உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உன் குலதெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை வணங்கி அன்று நீ உள்ளே வரவழைக்க வேண்டும். என் பிள்ளையே, அருகில் உன் குலதெய்வ கோவில் இருந்தாலும் சரி, அல்லது குலதெய்வம் கோயில் சற்று தொலைவாக இருக்கிறது, வேறு அம்மன் கோவில் இருக்கிறது என்றால் என் பிள்ளை நீ கொஞ்சம் குங்குமத்தை இந்த பௌர்ணமி நாட்களில் அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும். நிச்சயமாக அது உனக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்கும். உனக்கான சந்தோஷத்தை அது கொடுக்கும். உனக்கு முழுமையான மனநிறைவை அதை கொடுக்கும். இந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த வெற்றியை சர்வ நிச்சயமாக பெற்றுவிட வேண்டும். உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள். ஒருபோதும் உனக்கு நன்மை நடக்கும் போது அதை நீ தட்டிவிட்டு விடக்கூடாது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இந்த வராகி தரப்போகின்ற மிக முக்கியமான பல அற்புதங்கள் இனிமேல் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய அத்தனை விருப்பங்களும் இனிமேல் சர்வ நிச்சயமாக நிறைவேறத்தான் போகின்றது. உன் குலதெய்வம் உன் மீது அன்பு கொண்டு வருவதை என் பிள்ளை ஒரு நாளும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ துணிவோடு ஏற்றுக்கொண்டு கஷ்டங்களை எல்லாம் துச்சம் என்று எண்ணி இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு தயாராக இரு. அத்தனையும் உன் விருப்பப்படி இந்த வாழ்க்கை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, துன்பத்தையும் துயரத்தையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமாக பார்த்த இந்த வாழ்க்கை இனிமேல் முழுமையான சந்தோஷத்தை நிச்சயமாக பார்க்கும். அந்த சந்தோஷத்தோடு என் பிள்ளை உன் குலத்தின் மீது கொண்ட நம்பிக்கைக்கு நிச்சயமாக நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்திய அத்தனை அற்புதங்களுக்கும் நீ அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் உன்னிடத்தில் சொல்ல விருப்பப்பட்டது பௌர்ணமியில் அவர்கள் உன் இல்லம் தேடி வரப்போகிறார்கள் என்பதுதான். அந்த நேரத்தில் என் பிள்ளை அவர்களை உள்ளே வரவழைக்க நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். எதிர்நோக்கின்ற அத்தனை நன்மைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் அருகில் நெருங்கி வந்து கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய குலதெய்வம் உன்னை தேடி வந்து விட்டதென்றால் வேறென்ன இங்கே உனக்கு தேவைப்பட போகின்றது? அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை நிச்சயமாக முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் உன் குலதெய்வத்தின் ஆசையும் உன் வராகி அம்மா என்னுடைய ஆசையும். என்னுடைய ஆசைகளை எல்லாம் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நான் நினைத்தது விட்டேன். அதுபோல உன்னை தேடி வந்த உன் குல தெய்வத்தையும் என் பிள்ளை நீ நல்லபடியாக மனதிற்குள் ஏற்றுக்கொள். அவர்களின் மீது உனக்கு கோபம் இருக்கலாம், ஆனால் அந்த கோபம் நிச்சயமாக அன்பான கோபம்தான். நமக்கு செய்யவில்லையே என்கின்ற கோபம்தான். என் பிள்ளையே, உன்னுடைய நிலையை உணர்ந்து அவர்கள் உனக்கு நிச்சயமாக எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க வருவார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழுமையாக கிடைக்கும்.